மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மதுரை விசிட் அரசியல் களத்தில் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. சட்டசபை தேர்தல் வியூகங்களோடு திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தின் ரூட் மேப்புடன் அவர் வந்து சென்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாஜக தன் கவனத்தை தமிழகத்தின் பக்கம் திருப்பியுள்ளது. இந்த முறை பாஜக தமிழ்நாட்டில் வலுவான இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதில் பாஜகவின் மேலிடமும் உறுதியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகளை சேர்ப்பதிலும் பாஜகவை கட்டமைப்பு ரீதியாக பலப்படுத்தும் பணிகளையும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா நேரடியாக கவனித்து வருகிறார். இந்நிலையில் மதுரையில் பாஜக மாநில மாவட்ட மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் annamalai, மூத்த தலைவர்கள் ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் எம்எல்ஏ உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலை தொடர்ந்து மாநில தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுள்ள பாஜக தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை குறிவைத்திருக்கிறது. இதற்காகவே அமித் ஷா நேரடியாகவே களமிறங்கியிருக்கிறாரா? மதுரை வந்து சென்ற அமித் ஷா பல்வேறு குறிப்புகளை ஃபைலாக கொண்டு வந்திருந்தார். திமுக மீது மக்கள் மத்தியில் பரவலாக இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அவற்றில் எதையெல்லாம் பாஜக கையில் எடுத்து களமாடலாம் என்ற ரூட் மேப்போடுதான் மதுரைக்கு விசிட் அடித்திருக்கிறாராம் அமித் ஷா. மத்திய உளவு அமைப்புகள் மூலமாக திமுகவுக்கு எதிராக தனக்கு கிடைத்திருக்கும் விவரங்களை கையில் வைத்துக் கொண்டுதான் மதுரை வரும் பிளானையே போட்டிருக்கிறார் அமித் ஷா. மேலும் rss தரப்பிலும் தமிழ்நாடு முழுவதும் கள ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறதா? அந்த தகவல்கள் உடனுக்குடன் அமித் ஷா டேபிளுக்கு சென்றுள்ளன. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமாக பல தகவல்கள் உள்ளதா? இதையெல்லாம் கையில் வைத்துக் கொண்டு பாஜக தலைகளோடு ஆலோசனை நடத்திய பின்னர்தான் நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசியிருக்கிறார் அமித் ஷா. குறிப்பாக அழுத்தம் திருத்தமாக tasmac ஊழல் குறித்து பேசியுள்ளது திமுக தரப்பில் கிளியை கிளப்பியுள்ளது. அமலாக்கத்துறை ரெய்டில் ஆயிரம் கோடி முறைகேடு என கூறினார்கள். ஆனால் அமித் ஷா டாஸ்மாக்கில் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ஊழல் என அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். இதுதான் கோபாலபுரம் தலையில் இடியை இறக்கியது. அது மட்டுமல்லாமல் அறுபடை வீடுகளில் ஒன்றான ஆயிரம் ஆண்டு பழமையான திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று கூறும் துணிச்சல் திமுகவுக்கு வந்துள்ளது. பல்லாயிரம் ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ள முருகன் வழிபாட்டு தலத்தை அரசியல் லாபம், பிரிவினைவாதம் உள்ளிட்டவற்றை மனதில் வைத்து திமுக செயல்பட்டு வருகிறது. இதனால் வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருகர் பக்தர் மாநாடு நடைபெறவுள்ளது. அதில் பெரும் திரளாக கலந்து கொண்டு வலிமையை காட்ட வேண்டும் என்று மதுரையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா முதன்முறையாக கோவில்கள் குறித்து ஓப்பனாக பேசியது ஆளும் தரப்புக்கு கிளியை ஏற்படுத்தியுள்ளது. இனி வரும் காலங்களில் அமித்ஷாவின் பிளான் தீவிரமாக இருக்கும் என்பதால் அறிவாலய வட்டாரங்கள் அதிர்ந்து போயிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.